ஜனாதிபதியின் உரையின் போது சபையில் உறங்கிய அர்ச்சுனா எம்பி அவர் இது குறித்து தனது முகநூலில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். இந்த தடவை வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை இல்லை. ஜனாதிபதி அவர்களின் பேச்சு புஸ்தகமாக தரப்பட்டிருக்கிறது. அதை சேவ் சர்ஃப் பண்ணுவது என்று சொல்வார்கள். மேலோட்டமாக ஓடி பார்த்தேன். வடக்கு மாகாணத்துக்குரிய எந்த சிறப்பு நிதியும் எங்கேயும் இல்லை. வடக்கு மாகாணத்துக்கு எந்த நிதியும் இந்த முறை பாதீடில் குறிப்பிட்ட அளவாக ஒதுக்கப்படவில்லை. போன முறை 5000 மில்லியன் பாதை, 1500 மில்லியன் பட்டு வாகல் பாலம் என்றெல்லாம் ஏமாற்றப்பட்டோம். நூலகத்துக்கு 200 மில்லியன் என்றார்கள். இங்க இந்த தடவை எதுவுமே இல்லை. போன தடவை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட 9.3 மில்லியன் கூட பாவிக்கவில்லை. வடக்குக்காக ஒதுக்கப்பட்ட 5000 மில்லியன் பாவிக்கப்படவும் இல்லை. திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். திருப்பி கிடைக்கப் போவதும் இல்லை. நித்திரை கொள்ளாமல் வேறு என்ன செய்வது? ஒரு பாயும் தலவாணியும் இருந்தால் நீட்டி நிமிர்ந்து படுத்திருப்பேன். பெரிய ஆசையுடன் பாராளுமன்றத்திற்கு காலையிலேயே வந்திருந்தேன். எல்லாம் பூஸ்வானம், மிகப்பெரிய ஏமாற்றம். இடையில் எழும்பி போனால் சரியில்லைதானே எனவும் அவர் தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார்.